பார்ந்த ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் அன்பார்ந்த அன்பர்களே தை மாத பழங்களை பார்க்கும்போது தை மாதத்தில் நமக்கு பொறுத்தவரைக்கும் விடுவுகால பிறந்தாச்சு ஒரு கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஞானம் ஒரு சேலை செய்ய ஆரம்பிச்சிடும் இப்படியே காலத்தை ஓட்டிகிட்டு நமக்கு விடுவி காலம் வராதான்றவங்களுக்கு கண்டிப்பாக விடுவு காலம் இது இதுவரைக்கும் எப்படியோ அல்லல் பட்டு வயி தெரியாமல் தின்னாடி போனவர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்க சொல்கிற பழமொழி உண்மையாக நிரூபிக்கப்படுறது இந்த சமயத்தில் வந்து செவ்வாய் வக்கரமாக இருப்பார் குரு வக்கரம் அப்படில் பத்து கவரேஜ் இல்லை ஒருத்தர் நமக்கு பணம் தரல ஏமாற்றினான்னா நம்ம எப்படி வாங்குவோம் அப்படி வாங்கணும் அதுதான் செவ்வாய் உக்கரமாக இருக்கார் குரு உக்கரமாக இருக்காருன்னா நம்ம எப்படி இருந்தால் குரு வக்கரம் விடு இந்த நிலையில் இருந்தாருன்னா கிடைக்கிறது கிடைக்காது போய்ட்டு அதனால் வந்து குரு வக்கரமாக இருக்கிறதில் வந்து இந்த தை மாதத்தில் குரு வக்கரம் இருபத்தி ஆகிடற கவலைப்பட தேவையில்லை ஸோ தை மாத பலன் பார்க்கும்போது ஒரு ஒரு அனுகூலம் குரு குரு வக்கரமார வெளியில் வந்துடுறார் நமக்கு விடுவால பிறந்துடுது நமக்கு சாமர்த்தியத்தை யார் கொடுப்பா செவ்வாய் வக்கரமானாலும் சாமர்த்தியம் கிடைக்கிறது இல்லைன்னா வராது நம்மளால எழுந்து போய் வந்து வாங்கி செஞ்சு பண்ணி சுறுசுறுப்பு வர்றார் ஆத்திரம் கோபம் உணர்ச்சி வேகம் புத்தி தான் முடியும் அதுக்காக அப்படி வச்சுருக்காரு ஸோ இந்த அதோ நமக்கு எப்படிலாம் வழிகாட்டினா நல்லா நடக்கும்னு தெரிஞ்சு தான் நல்லா பண்ணிருக்காங்க அந்த இன்னொரு பெரிய அனுகூல் நமக்கு என்னென்னா குரு வக்கர நிவர்த்தி ஆனவொன்னா பலமாக இட்றாரு தை மாசத்தில் தை மாதத்தில் குரு வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால மாத கடைசி ஏதோ தொம்பா அந்த இது கை பதினொன்னு பதினொன்றோ ஃ பிப்ரவரி தான் ஆறார் அப்படி கவலை இல்லை அது வரைக்கும் நமக்கு வேண்டிய காலத்தில் நமக்கு வேண்டியதை சுதாரிக்கணும் இல்லையா ஒரு ரெண்டு நாள் கொடுத்தா கூட போதும் அஞ்சு அஞ்சு நாள் கொடுத்தா கூட போதும் நம்ம வாங்க முடியும் கொடுக்காமலே இருக்கிறதுக்கு கொடுத்து சந்தோஷமாக எச்சிகரமோ இல்லையோ அனுபவிங்கு சொல்லி கொடுத்துட்டாலே போதும் நம்ம பார்த்துப்போம் நமக்கு அந்த வகையில் குரு நிறைய கொடுக்குறார் அதில் என்னென்னா தை மாதத்தில் பொறுத்த வரைக்கும்னா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ராகு தனியாக இருப்பார் அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை பொறுத்தடிக்கும் கிரகப்பல கிரக சிகோஜாரம் சொல்கிறேன் ராகு எப்போதுமே மீனத்தில் இருக்கார் அது புது வருஷத்தில் தான் ராகு பேர் பேருவார் குரு அதுக்கு பேருவார் அது வரைக்கும் ராகு மீனத்தில் இருப்பார் கண்ணியில் கேது இருப்பார் அந்த ராகு கண் மே மீனத்தில் இருக்கிறதன அட்வான்டேஜ்னா குருவை நேரம் பார்த்துட்டே இருப்பார் அவ்வளோ சுலவும் இல்லை மாதம் வரைக்கும் பார்த்துட்டு இருப்பார் ஆனால் நம்ம எப்போதுமே இந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட இளைஞர்கள் இருக்குது அத்தனை பேரமோ பெரிய பெரிய மாஃபியா கும்பல் விலையை சொல்லி தான் ஆனால் நம்ம எப்படி சாமர்த்தியம் தப்பிக்கணுமோ அப்படி தப்பிச்சிட்டோம்னா நாலு காசு குரு கொடுக்கறது ரத்தம் இடாமல் அமுக வச்சிக்கலாம் ஒன்றும் பிளாக் பண்ணி வச்சுக்கணும் இல்லை சாமர்த்தியமாக எழுதி வைக்கணும் எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு காமிக்கணும் அதுதான் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் முடியும் சாமர்த்தியத்தை இல்லைன்னா உங்களால் வாழ முடியாது நேரடியால் எதுவும் பண்ண முடியாது இப்போ குரு கொடுக்க போகிறது எதுக்கு சொல்கிறேன்னா இப்போ குடு கொடுக்க போகிற குரு உலகத்தில் இல்லை அதிசயமாக கை மாதத்தை ஆரம்பித்து மாசி பங்குனி ரெண்டு மாதமும் உங்களுக்கு வேர்ல்டு பேங்கெலாம் காலியாகி நம்மக்கிட்ட வந்துடும் அங்கே இருக்க பணம்லாம் நம்மகிட்ட வந்துடும் எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க அது போய் பிளான் பண்ணுங்க அந்த அந்த அளவுக்கு கொடுக்க போறார் அந்த அளவுக்கு செயல்பாடு சுக்கரன் வேற போய் வீரத்தில் உட்காந்துக்க போகிறாரு கொஞ்சம் கொஞ்சமாக செம்ம செம்ம சுக்கரன் ராவ சேர்ந்துப்பார் சனீஸ்வரர் இப்போதைக்கு பேர போகிறதில்லை கவலைப்பட வேண்டாம் ஆனால் காத்து இது தற்போதைக்கு இந்த ராகுவோட சனீஸ்வரர் இருக்கார் சனீஸ்வரன் வக்கரன்லாம் முஞ்சி போச்சு கவலைப்பட வேண்டாம் சனி சேர்ந்து நமக்கு சனி ஒத்தர தான் நமக்கு கொடுக்க முடியும் ஏழை பங்காளன் அதுக்காக அவர் ஏழை இல்லை நம்ம ஏழை பங்காளம் கொடுக்குறான்க்காக நம்மள உயர்த்தத்துக்கு தவிர நீ ஏழையாக இருக்கிறதுக்காக பண்ணவே இல்லை அடுத்தடுத்து மேல் மேலே போகணும் பத்தாம் டீச்சர் சொல்லி கொடுத்தாருக்காக வண்டி பத்தாம் அவர் இருப்பான்க்காக அவர் அப்படி இருப்பான்க்காக நம்ம அப்படி இருக்கக்கூடாது மேலே மேலே வரட்டும் சனீஸ்வரன் அந்தளவுக்கு பாடுபடுறார் உழைச்சி நேர்மையாக வந்து எப்படி நாலு பேர் சூறு போட்டு நாலு பேருக்கு இண்டஸ்ட்ரியில் டெவலப் பண்ணி பண்ணுறதுக்கு அந்த எப்படி அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வேலை செய்யறதோ அந்த மாதிரி நம்ம தயார் தான் நாம்மளும் வாழ முடியும் மற்றவங்களும் வாழ வைக்க முடியும் தப்பிக்க முடியும் பொத்து வாங்க இல்லை ஏவனால் ஏமாத்த கூட வாங்கிடலாம் அது எப்படி நிர்வாகம் பண்ணுறது தான் கஷ்டம் நம்ம கையில் வச்சு தக்கிறது கஷ்டம் அது மாதிரி சொத்து பொத்துகள் நிறைய வாங்குவீங்க இந்த அதில் பெரிய சொத்து பொத்துகள் நிறைய வரும் கடன் குறைஞ்சிடும் புதிய கடன் ரொட்டேட் ஆகும் இப்போ சொன்னேன் கடன் நிவாரணத்தது ஒன்றும் இல்லை புதிய கடன் வாங்கிறதுக்காக வரக்கூடிய விளைவுகளுக்காக பண்ணக்கூடிய விஷயம் பழைய திருப்பி போட்டு புதுசு வாங்கினா நீங்கள் அக்கௌண்ட்ஸ் பெட்டர் பண்ண முடியும் இதெல்லாம் நான் சொல்லணும் அவசியம் இல்லை அவ்வளோ தெரியும் வசதியார்களுக்கு டேக்ஸ் பற்றி தெரியும் நம்ம நாடு பற்றி தெரியும் அதனால் நான் சொல்லணும் அவசியம் இல்லை அது பார்த்துக்க சாமர்த்தியம் கூடுமான வரைக்கும் அரசியலில் தொழையாமல் இருந்தால் போதும் அவ்வளோதான் வேறு ஒன்றும் சொல்ல வரதுல இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கிரகண கிரகங்கள் பார்க்கும்போது ராகு கேதுக்கள் அந்த மீனத்திலையும் கண்ணியில் இருப்பாங்க குரு பக்கரை முடிஞ்சு பக்காவாக பலமாக இருப்பார் ராகு பாறை இருப்பார் கு அதே குரு கண்ணியில் பார்ப்பார் தோஷம் தோஷம் போயிடும் ராகு தோஷத்தை உண்டாக்கினாலும் குரு பாறைனாலும் தோஷம் போயிடுறது புரியுதுங்களா எப்படி அக்கௌண்ட்ஸ் பேர் பண்ணால் அந்த இது ஆட்டோமேட்டிக்காக அந்த இங்கேட்டு அது கட்டி பணம் திரும்பி வாங்கிக்கிறவன் பார்த்தீங்களா அதே மாதிரி வாங்கிக்கலாம் அந்த மாதிரி அமைப்பு தான் வச்சுருக்காரு வெளி இப்படியாக சொல்கிறேன் இது புரியத்துக்காக சொல்கிறேன் அதுக்காக அப்படிலாம் மேலே கிடையாது உங்களுக்கு புரியுன்னு சொல்ல வர கிரகநாதர்கள் விட்டாதான் வேறு அழி கிடையாது அவங்க கொடுத்தா தான் உண்டு உலகம் ஃபுல்லாக ஜீரோ ஆகினதே இவர் தான் குரு வக்கரமா இப்போ வரதான் உலகம் ஃபுல்லாக ஜீரோ ஆச்சு ராகு கேதுக்கள் குருக்கு துணையாக இருக்கிறது மட்டும் இல்லை உலகத்தை யார் சம்ரஷிக்கிறதோ அவர் கூட இருப்பார் இத்தனை தேவதைகள்லாம் இருக்காங்கன்னா அத்தனை தேவதைகளும் இங்கிருந்த ஆப்ரேஷன் மெயின் ஆப்ரேஷன் பாரத பூமியில் தான் வெளிநாடெல்லாம் கிடையாது அங்கே சம்பாதிக்க போகலாம் கொள்ளலாம் மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணலாம் கொள்ளலாம் அதுதான் ஸோ படிப்பு வசதி வாய்ப்புகள் எல்லாமே அது தகுந்த மாதிரி பசங்க பசங்க படித்து மேலே வரும் நீங்கள் பொஷர்லாம் அட்டென்ஷன் பண்ணணும் அவசியம் இல்லை கூடுமான வரைக்கும் கெட்ட பழக்கத்தில் போக இருக்க பார்த்துக்கோங்க அவ்வளோதான் வேறு ஒன்றும் சொல்லலை சுதந்திரம் இருக்கிறதுக்காக வேண்டி கூடுமானவருக்கும் கொஞ்சம் பக்தி பிரேமையோடு நடந்து கொண்டு நான் பசங்களை ட்ரெயின் பண்ணுறது நல்லது குழந்தையோட நம்ம கலாச்சாரத்தில் பண்பற்றி பாருந்தான் நமக்கு ஒரு விட நல்ல திருப்தியாக வாழ முடியும் பணம் பொருள் அந்தஸ்து சாப்பாடு போடாது போதைப் பொருள் மாதிரி அது அது மாதிரி கிரக அமைப்பில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே அண்ணா இருக்காங்க அதாவது ச சனீஸ்வரனோட ராகு இருப்பார் இப்போதைக்கு ராகு வரல சனீஸ்வரனோட சனீஸ்வரன் இருப்பார் அது சொந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சுக்கரன் சனி இப்போதைக்கு இந்த மாதம் இருப்பார் சுக்கரன் சனி இந்த மாதத்துலேருந்து உடனடியாக நமக்கு மேலே போயிடுவார் சுக்கரன் மேலே போயிடுவார் சுக்கரன் சனி இருந்து ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க அது சுக்கராச்சாரியர் மேலே போன உடனே முதல்காரர் என்ன பண்ணுவார்னா குருவோட ராசி பரிவர்த்தனை இப்போ தெரிஞ்சுதா வல்லரசு நாடுகள்லாம் ஜீரோ நம்ம பொருளை நம்ம சின்ன அரசு நாடா இருக்கு நம்ம ஆள்கிட்ட ஹேண்டின் க்ளோஸ் வச்சுப்பாங்க பொதுவாக சொல்கிறாரு அப்படி தான் அர்த்தம் மேலே போய் எகிரி குச்சவங்க கீழே வந்து நம்மளை பிடிச்சின்னு மேலே ஏறுறான் நம்ம ஏறணும்னு நமக்கு புத்தி வரணும் நம்மளை பிடிச்சி மறுபடி மேலே ஏறினானா நம்ம கீழே தான் இருப்போம் இதுதான் லாஜிக்கு புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அதனால் அந்த அளவுக்கு சுக்கரன் குரு ராசி பரிவர்த்தனை குரு யாருக்கு இருக்காருனா சுரர்களுக்கு நம்ம மாதிரி ரெண்டாம் கட்ட அளவுகளும் இருக்கிறதுக்கு சுக்கரராசி யார் இருக்கிறன்னா தேக்க வேணாம் யாராக இருக்கலாம் இருப்பாங்க உங்களுக்கு தெரியும் அதனால் இருக்கும்போது அந்த ரெண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்ணிக்கிற அளவுக்கு பலமாக இருக்கும் அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும் சித்திர மாதம் வரைக்கும் சித்திர மாதம் வரைக்கும் குரு சுக்கராச்சாரக்கு கண்ணியில் இதில் மீனத்து போயிடுவார் என்ன சம்பாதிக்கலாம் அவங்களுக்கு பாருங்கள் என்னென்ன உண்டோ அத்தனை போகபாய் கற்பனையிலேயே போன்றது நடவடிக்கை வரைக்கும் எல்லாம் வரும் அடையங்கப்பா சனீஸ்வரர் குப்பத்தில் உட்காந்து சொல்லப்படாது நன்னாந்து செய்கிறாரு ஸோ அத்தனை விஷயத்துலையும் நமக்கு பெரிய அனுகூலம் இருக்குது அந்த மற்ற செவ்வாய் க செவ்வாய் வந்து ஆட்டோமேட்டிக்காக போய் கடகத்தில் உட்காந்துட்டு வக்கரமாகி பலம் கொடுக்குறாரு சாதுவாக இருந்தால் காரியாக சொல்லிட்டேன் அப்போ சாதுவாக இருக்கிறதுக்கு எப்படி அடித்து நொறுக்கின்னா அவர் வலுவாரார் அப்படின்றத கடகத்தில் நீச்சம் வக்கரமாகி மறுபடியும் பலம் உண்டாருது சக்கர் சுக்கர் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் வக்கரமானால் பலம் அந்த வளம் எதுக்கு வருது புடி உடாத நொறுக்கு பிடி அது பிறகு பார்த்துக்கலாம் இன்னைக்கு அளவு இல்லை இத்தனை வருஷம் என்ன பண்ணீங்க இப்போ பண்ணி பார்த்துக்கலாம் பாவமாவது புண்ணியமாவது அப்படி தோண்டி விட்டு ஒரு அமக்கலம் பண்ணி நீங்களும் பெரிய மில்லினர் பில்லினர் ஆகலாம் இதான் இந்த பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேல் மற்ற கிரகங்கள் பற்றி தேவையில்லை இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம் அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே தை மாதம் சொல்லக்கூடிய குரோதி வருஷம் ஒவ்வொருவருக்கும் இன்ட்ரவியாகுது எல்லா ராசியும் நல்லது தான் பண்ணுறாரு ஏன்னா எந்த தெய் சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்தையும் கொடுப்பாங்களோ பணம் புல் அந்தஸ்து ஸ்டேட்டஸ்து மகத்து அது மட்டும் இல்லை அது யார் டீம் ஒர்க் அப்படின்னு அவங்க அதே மாதிரி சுகமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கை ஆனந்தமாக எனக்கு போக போக வாசிய வாய்க்கு கொடுக்கறது ஏவாடும் பகவர்களை நம்ம எப்படி கைக்குள்ளே வச்சுக்கிறது அயமாத்து அவனை நம்மளே முட்டாக்கி நம்மளே நம்ம வாழ்கிறது இதெல்லாம் இதெல்லாம் வந்து நமக்கு சுற்றி இருக்கிற ஆட்கள் பண்ணாதான் நம்ம வாழ முடியும் நம்மளே எல்லாம் பண்ணிக்க முடியுமா பாருங்கள் ஆ உறவுகள் கை கொடுக்கும் உறவுகள் எண்ணி கை கொடுக்கவே கொடுக்காது கேட்கணும் மேற்கப்போ மேற்கு அந்த உறவுகள் கை கொடுக்கும் அந்த நேரத்தில் என்ன மாதிரி கணிஞ்சி வரக்கூடிய எல்லாமே அமைப்பு கொடுத்துருக்கான் வித்திக்கு வரும் முதல்ல வெறும்னா வாழ்க்கை வெட்டியாக போகிறது அதுக்கு நடைப்படி காலத்தில் நல்லா ஜீவனம் சம்பாதிக்கிறது அனுபவிக்கிறது போகிறது கலாச்சாரங்கள ஒரு அழகாக பின்பற்றுறது தெரிஞ்சுக்கிறது நம்மளும் தெரிஞ்சுக்க முடியும் வைக்கிறது இதெல்லாம் இறையாமை சேர்ந்து இருக்குது இதெல்லாம் இறையாமை நிறைய ஒன்று சந்தோஷமான விஷயந்தான் மணி மருந்து போஷம் சொல்லக்கூடிய அல்ல உணவோடு சம்பந்தம் அனுபவிக்கிறது குட்டம் நன்னாகிடுறது இதுக்காக நீங்கள் போய் எக்ஸசைஸ் எல்லாம் தனிப்பட்டமாரி புசு புசு அதெல்லாம் சம்பாதிக்கலாம் இப்போது ஈவ்னிங் மணி கேன் டூ எனிங் எது இந்த எனி எனி ஆக்டிவிட்டிஸ் அதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும் சாதாரணமாக கோயிலு சுற்றிட்டு வளர்த்தோமாட்டான் இது இதுக்குன்னு மருந்து ஒரு பத்து தடவை சுற்றி வருவான் போய் சரி அது அன்றைக்கே கோயில் சுற்றலாம்ல ஆ இப்போ கப்பலு மார்னிங்லேருந்து எல்லாம் பண்ணி சுற்றான் நம்ம தெரு சுற்றிட்டு பாபம் அவ்வளோ கோயில் சுத்தம் புண்ணியம் அது சுற்றோம் ஏன்னா மன நிறைவு அமையும் கோயில்னா சுவர் போட்டிருக்கும் முதல் சுவர்கள்ல மைண்டு கண்ணாமலான்னு போகாது அமைதியாக இருக்குது அவனை சிந்தனை அவன் சிந்தனை கோயில் கொடுத்தான் இந்த சிந்தனைகள் நமக்கு கொடுப்பார் ஆனந்தமாக இருக்கும் கவலைகள் இல்லாத இருக்கும் வெளித்தொடர்பு குடும்பத்தொடர்பு இல்லாத அமைதியாக இருக்கும் ஆனந்தமாக இருக்கும் நின்று வாழை நின்று பார்த்தாலும் பாடுவீங்க முன் ஒழிப்பீங்க அதெல்லாம் இருக்கும்போது உடம்பு தானாக வரும் அது உண்டு காலையில் பாட்டு ஓல் இண்டியா இருந்தால் இன்னும் வீக்க உடம்பு இதுக்கு சொல்கிறேன்னா அந்த மாதிரி ஒரு பெரிய அனுபவங்கள் ரசிகர்கள் அனுபவிக்கக்கூடிய வசதிகள் வாய்ப்புகள் நிறைய கொடுக்குறேன் ஸோ இந்த கை மாதம் சொல்லக்கூடிய மகரத்து மகரத்தினுடைய த வாசத்தில் எல்லா விதமான அனுபவிக்கக்கூடிய வசதிகள் இருக்குது தை மாதம் தன்னாலே உங்களுக்கு புரிய அனுபவிக்கூடிய பாசம்தான் கை பிறந்தால் வழிபறக்கும் ஆனால் தை மாதம் சொல்லக்கூடிய இந்த வாசத்தில் மகரத்தினுடைய சம்பந்தப்பட்ட எல்லா விதமான விஷயங்களும் முக்கியமான களத்தை தந்த எட்டாம் அதிபதி சொல்லக்கூடியவரை பொறுத்த வரைக்கும் சூரியன் சூரியனுக்கு எட்டாவது அதிபதி மகரத்தை கொடுத்துருக்கு தவிர எட்டாவது அதிபதியாக எதுவுமே ஆக முடியாது சூரியன் நம்பர் ஒன்று அதனால் சூரியனே அந்த உட்காந்துட்டார் எட்டாம் வீட்டில் உட்கார்ந்த போல சூரியன் அந்த வீட்டிலேருந்து எட்டாம் அதிபதி சொல்ல சூரியன் ஆறாம் இடத்துல அதுக்கு ஆறாம் இடம் வந்து உட்கார்ந்துட்டு அதோட கூட புதனும் உட்கார்ந்துட்டு ஓமத்தை கொடுக்குறான் மகரத்தினுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சுக்கராச்சாரியார் அவர் பூர்வ புண்ணியாதிபதி அதே சுக்கராச்சார வீரியஸ்தானாதிபதி அவர் வீரியத்தில் உட்காந்து முதல்ல ரெண்டாம் வீட்டில் உட்காந்துட்டு நிறைய கொடுக்குறாரு சுக்கரன் ரெண்டாம் வீட்டில் உட்காந்துட்டு சனியோடு உட்காந்துருக்கார் சனீஸ்வரர் ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கார் ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கலாம் குடும்பத்துக்கும் ஆனால் அவர் தான் ராசி அதிபதி அவர் தான் தொடர்பு உள்ள வெப்பில் சுக்கரனும் சனியும் உட்கார்ந்துருக்குது இப்போ சனியும் புதனும் உட்கார்ந்துக்கிறது இதெல்லாம் நிறைய இருக்குது அதே சமயத்தில் இப்போதைக்கு ராகு மேலே உந்திர ச மகரத்தை பார்ப்பார் இல்லையா மகரத்தில் சுக்கரார் போய் மாத கடைசியில் போவார் எங்கே கும்பத்துலேருந்து சுக்கர் மேலே மேயத்துக்கு போகிறார் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜில் இந்த மாதத்துக்குள்ளேயே நட படிப்படியாக மேலே மேலே தான் இருக்குது வக்கரங்கர்லாம் கிடையாது இப்படியா இருக்கும் சனீஸ்வரர் உக்கரவே நன்னாக இருக்கார் குரு வக்கர நிவர்த்தி ஆகிடுறாரு இதெல்லாம் எவ்வளோ அட்வான்டேஜ் பாருங்கள் அதே சாதி செவ்வாய் வக்கரமானார் செவ்வாய் தான் அவங்களுக்கு காரியமே நடக்கும் அந்த அளவு ஃபியர்ஸ் பேட்டிங் உறவுகளில் ஃபோர்ஸ் பண்ணி டீம் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒற்றுக்குள்ளே சலைக்காக பண்ணிட்டுருக்காங்க செவ்வாய் சனி செவ்வாய் பாறை நாள் சனீஸ்வரர் அதே சமயத்தில் சுக்கரன் உட்காந்து மெதுவாக அப்புறம் மேலே போயிட்டு மேலே போவார் மாதிரி அவரும் மேலே மீனத்து போயிடுவார் சுக்கரரும் ராகுவும் ஒன்றா உட்காந்துருப்பாங்க புதன் மெதுவாக இருந்து கும்பத்துக்கு வந்து சனியோட சீர்படுவார் ஒரு ஸ்டேஜ் எல்லாமே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக அமையணும் மகரத்தனுடைய பத்தாம் வீடு ப பார்த்திங்கன்னா ஒன்பதாம் வீடு புதனும் பத்தாம் வீடு சுக்கரம் ஒம்பது பத்து புதனும் சுக்கரணும் தொடர்ந்து தொடர்ந்துட்டாங்களே செவ்வாய் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் தான் தூண்டி விடுறதுக்கு அது பெரிய விஷயம் இல்லை அவர் தான் செவ்வாய் லாபாதிபதி ஸோ அதெல்லாம் இருக்குது ரொம்ப போதும் பூர்வ புண்ணா சொல்லா இருந்தாலும் நாளுக்கு ஒரு செவ்வாய் தானே போகணும் இல்லை அதெல்லாம் ஒரு தொடர்பு நவம்பருக்குலாம் பழை கிடையாது அந்த ருசி அந்த தேவைகளுக்கு உண்டான எந்தவோ அந்த அளவுக்கு கொடுத்தா போதும் சனி செவ்வாய் எந்த அளவுக்கு நமக்கு தொடர்பு உள்ளது கொடுத்தா அது நல்லா இருக்கணும்னு கொடுத்தா வாழ முடியும் சனியே நானே பணக்காரன் ஆகணும்னு நினச்சி நினைக்காது செவ்வாய் நானே சொத்துக்கும் நாட்டே ஆளுன்னு நினைக்க முடியாது ரெண்டு அவுட்டு அதனால் எதுக்கு எப்படி பண்ணமோ ஏதோ உறவுகள் கொள்ளணுமோ விற்கும்போது தானாவது நாடு விருத்தியாகும் வீடு விருத்தியாகும் குடும்ப விருத்தியாகும் அதனால் மகரத்தை பொறுத்த வரைக்கும் தோட்டத் தோட்டத்தொழில் விவசாய தொழில் பண்ணை தொழில் எல்லாம் சிறு குறு தொழில்கள் செல்ஃப் இந்த வியாபாரம் குறு வியாபாரம் இதெல்லாம் வந்து தன்னால் ஏதோ ஜீவனத்துக்கு தான் வயவுத்து இப்போ நிஜமாகவே சொத்து கொள்ள முடியும் சொத்து வாங்க முடியுமா ஒரு பசுமாடு வாங்க முடியுமா முன்னாடி ஐநூறு உள்ள உள்ளவாயிருந்தது லட்சக்கணக்கான இல்லை லைஃப் ஸ்டாக்கு வாங்க முடியுமா எல்லாத்துக்கும் சொத்து கொத்துக்கள்லாம் நிறைய ஆண்டில் பண்ணுவேங்க உங்கள் உடமையாகும் இந்த மாதம் இந்த மாதிரி சொத்துக்கு உடைமையாகங்க கண்ணு முன்னாடி ஏதோ வியாபாரம் பண்ணுறது போய்ட்டு சொத்துக்கள் உரிமையாகக்கூடிய அளவுக்கு உங்கள் வியாபாரம் புத்தி நன்னாக இது பண்ணி விரிவடையும் உங்கள் மனுஷங்கள்லாம் உங்கள் மனுஷங்கள்லாம் உறவுகள்லாம் கை கொடுத்து பின்னி வெறும் நூல் புடவை ஆகாது ஆடை ஆகாது நூல்கள் பின்னா தான் ஆடை கேட்கறது நன்னாதான் இருக்குது அந்த நூல்கள் பின்னணமே தகுந்த மாதிரி அது பின்னணத்துக்கு அமைப்புகள் கொடுத்துட்டா நன்னா உறவுகள் மேம்படும் உங்கள் சம்பந்தப்பட்ட இனங்கள்லாம் சனாதன தர்மம் கை கொடுக்கும் அந்த அமைப்பில் எல்லா தெய்வங்கள் கை கொடுக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது எல்லாத்துக்குமே ஏன்னா சனீஸ்வன் நல்லா இருக்கார் போதும் இல்லை வாழ்க்கையில் ஒரு பொருளை குடும்பத்தோடு எல்லாம் அனுபவிக்கணும் சனி நன்னாக இருக்கணும் வியாதிகள் நிறைய இருந்தாலும் நம்மளை தீண்டாது ரெண்டு அதே சமயத்தில் சனிசம் நன்னாக இருந்தால் தான் வியாதியை போக்கு வழியை உண்டாக்குவோம் குழந்தைகள் அடுத்தடுத்து ஒழுங்காக பிறந்து நான் ஆரோக்கியமாக இருக்கணும்னா சனி தயவு தான் வேணும் பையன் நூற்றுக்கு நூறு வாங்கணும் எல்லா டெக்னாலஜி தொழில்நுட்பக்கலை எல்லாத்துலேயுமே வா ஃபெக்ஃபர்ட்டாக இருக்கணும்னா சனி தயவு இருந்தான்னா ஒரே டமத்தில் முடியலாம் கணக்குக்கே தான் எல்லா டெக்னாலஜியும் கணக்கு அடிப்படை தான் சனி கம்ப்யூட்டர் உண்மை இல்லை எல்லா டெக்னாலஜியும் நேரம் காலம் சொல்கிறீங்கள அந்த அமைப்பு அந்த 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 அஸ்திரம் சொல்லுவாங்களே சம்மந்தப்பட்டது அது இதுக்கு இதெல்லாம் இருக்குதுல்ல ஒரு கணிதத்தை போடுறதுனால் ரைடர் மூலம் மூலத்தை வச்சு அது ரைடர்ன்னு போடுவான் இந்த க கம்போசிட் மேத்தமேட்டிக்ஸில் வரும்போது அந்த சூத்திரங்கள் சொல்கிறது அதெல்லாம் வந்து பார்முலா இதெல்லாம் வந்து தேரி அதெல்லாம் வந்து பர்ஃபெக்ஷன் பர்ஃபெக்ஷன் கொடுக்கும் செயல்திறதை காட்டுறோம் யாருன்னா ப்ராக்டிக்கல் நாலேஜ் அனுபவத்தில் கொடுத்து தான் அந்த புத்தகங்கள்லாம் வெளியில் வரும் சனீஸ்வரன் திறமையால் தான் அத்தனையும் வெளியில் வரும் சனி திறமை இல்லைன்னா உங்களால் படித்து நாக்காக வைக்க வேண்டியதுதான் ஒன்றும் ஜீரோ நம்ம நாட்டில் இத்தனை கெட்டிக்காரங்கன்னா வெளிநாட்டில் அத்தனை படித்தோன்னா மட்டும் இருக்கான் புக்கே படிச்சிருக்க மாட்டான் நாலு பேர் சொல்லி ப்ராக்டிக்கலாக அந்த பரம்பரை பரம்பரையாக ஞானத்திலே வந்ததுதான் எல்லாம் குவாங்கி பி டெக்கு எம் டெக்கு அந்த டெக்கு இந்த படிச்சு தான் இன்டெஸ்ட்டு ரன் பண்ணிடலாம் கிடையாது கிடையாது அப்படியே பண்ணிருக்காங்க நம்பர் ஒன் ஓடுது நம்ம தான் என்ன பணம் பி தெரியாது அவ்வளோதான் வியாபாரம் இப்போ நீங்கள் பண் அந்த திறமை தெரியல அது பிரகாரம் எல்லாத்துக்குமே எல்லாத்துலேயுமே அவ்வளோ தான் ஸோ சனிஸ்வரர் அந்த சனி சம்மந்தப்பட்டவங்க நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் அன்றைக்கே முன்னாடி சொல்லியிருக்கேன் நம்பர் ஒன்று ஆக்கணும்னா அவன் நினச்சா ஆக்குவான் அவன் நினச்சி அவங்கள ஆக்கிட்டான்னா உலகம் கவுந்துரும் நம்ம நாடு தான் ஆகிட்டு இருக்கும் விடுவாரா அவர் எல்லாம் ஓணும் அவருக்கு அதனால் மற்றவங்களுக்காக வாழ்க்கையை சனீஸ்வரன் வச்சதுனால நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை பிரகாசிக்கிறோன்னு இந்த மாதத்துலேருந்து சித்திரை மாதம் வரைக்கும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா பயன்படுத்திக்குவாங்க குழந்தைகள் இன்னுமே எல்லாம் நாலஞ்சு முந்நூறு ரெண்டுலாம் கிடையாது நிறைய இருக்கும் பொண்கள் நிறைய இருக்கும் நல்லா அறிவாளியாக இருப்பாங்க சனாதனத்தில் நம்ம இயற்கையான சனாதன தர்மத்தில் ஈடுபடுவாங்க அந்த குடும்பத்தினோட சம்மந்தப்பட்ட இது அதில் ஈடுபட்டாலே போதும் அவங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும் பரம்பரப்பு பாட்டி வைத்தியத்திலேருந்து நாட்டு வைத்தியிலேருந்து எல்லா சித்த வைத்தும் எல்லாம் தத்துருப்படியாக இருப்பாங்க அந்த விஷயங்கள்ல ஸோ இதெல்லாம் வந்து ச சமுதாயத்து மாற்ற சமுதாய மாற்றம் இல்லை சமுதாயத்தில் மறுபடியும் பேணி ஒரே ஒற்றுமையாக உண்டாக்கினா தான் வேறு ஏதோ மாற்றங்கள்லாம் போகும் அது அந்த விதத்தில் சனீஸ்வரன் செயல்பாடுகள் எல்லாம் செவ்வாய் சனி இப்போல்லாம் சண்டையில ஒத்துமை அதனால் அமைப்பில் இருக்கும்போது நமக்கு தேவை குரு சுக்கு ஒற்றுமையாக பாருங்கள் ஃபிஃப்டி இதெல்லாம் வருது நமக்காக தான் பண்ணுறவர் பகவான் நல்லபடியாக வாழ்ந்துட்டு நான் நூறு பேரில் ஆயிரம் லட்சக்கணக்கான பேர் வாழ வைக்கிறவங்க நம்ம நாட்டில் இருக்க அத்தனை பேரும் வாழ்ந்து அவங்களே வாழ வைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டாகிறது சொல்லி வாழ்த்தி அமைகிறேன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மெக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்